வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சினிமாவில் விவாகரத்து, அதாவது சினிமாவில் கல்யாணம், காதல் கல்யாணம் முடித்து விவாகரத்தான நட்சத்திர ஜோடிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக, அது முன்னாடியெல்லாம் அவ்வளோ தூரம் இல்லை, இப்போ ஒரு 2-3 வருஷமாக வந்து அதிகமான விவாகரத்துகள் சினிமா உலகத்தில் நடக்குது. இது என்ன சாபம்னு தெரியல, கண்டினியூவாக நடந்துகிட்டு இருக்குது. அதில் பெரிய கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காதலிச்சு கல்யாணம் முடித்தவங்க தான் விவாகரத்து பண்ணுறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா எந்த டிவி எந்த நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரே செய்தி, இசையமைப்பாளர் gvprakashkumar Saindhavi பிரிய உள்ளதாக நியூஸ்ன்னு சொல்லி ஃபுல்லாக எதில் பார்த்தாலும் அதே நியூஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷும் பின்னணி பாடகி சைந்தவியும் 2013ஆம் ஆண்டு காதலிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அன்வி அப்படின்னு ஒரு பெண் குழந்தை இருக்குது. 11 வருஷம் ஒன்றா வாழ்ந்த இவங்க திடீர்னு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டாங்க. ஒரு 6 மாதமாக பிரிஞ்சு வாழ்வதாக சொன்னாங்க. பட் வந்து நேற்று 2 நாளைக்கு முன்னாடி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க.
அடுத்து தனுஷ்
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், ரஜினிகாந்தோட மகள் ஐஸ்வர்யாவும் இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் மகன் தனுஷும் காதலிச்சு வந்தாங்க. அவங்க 2004ஆம் ஆண்டு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து யாத்ரா, லிங்கா அப்படின்னு ஒரு 2 பசங்க இருக்காங்க. இவங்க வந்து திடீர்னு 2022 நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா, இதில் இந்த ஜோடிகள்லாம் ஒரு கொடுமை என்னென்னா, எல்லாமே கல்யாணம் முடித்து குழந்தை பிறந்த பிறகு தான் இந்த மாதிரி டைவர்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து அரவிந்த் சாமி, காயத்ரி, ரோஜா, தளபதி, மின்சார கனவுன்னு சொல்லி ஒரு ரவுண்டு வந்த அரவிந்த் சாமி வந்து காயத்ரி அப்படிங்கிற பொண்ணை வந்து 1994ஆம் ஆண்டு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஆதி ரஸ்வாமி, ருத்ரசுவாமி அப்படின்னு 2 பசங்க இருக்காங்க. இது என்ன பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. திடீர்னு கருத்து வேறுபாடு காரணமாக 2010 டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஜோடி இயக்குனர் பாலா மற்றும் முத்துமலர். சேது, பிதாமகன், நான் கடவுள், அவன் இவன் உள்ளிட்ட பல படங்களை எடுத்தவர் வந்து பாலா. அதாவது அழுக்கு மனிதர்களோட நிஜ முகங்களை வெளிப்படுத்தல இவருக்கு முக்கியமான பங்கு உண்டு. இவர் முக்கியமான முன்னணி இயக்குனரில் இவர் ஒருத்தர். இவருக்கும் முத்துமலர் அப்படிங்கிற மதுரையை சேர்ந்த முத்துமலர் அப்படிங்கிறவங்களுக்கும் கடந்த 2004ஆம் ஆண்டு கல்யாணம் முடிஞ்சது. இவங்களுக்கு வந்து பிரார்த்தனா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை இருக்குது. இந்த நிலையில் வந்து 2022ஆம் ஆண்டு இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டாங்க. பார்த்திபன் சீதா.
வித்தியாசமான நடிகர், வித்தியாசமான இயக்குனர் பார்த்திபன் புதிய பாதை படத்தில் சீதா கூட சேர்ந்து ஜோடியாக நடித்தாங்க. சீதா வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஆண்பாவம் படத்தில் அறிமுகமாயிருந்தாங்க. சேர்ந்து நடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு காதல் ஏற்பட்டு 1990ஆம் ஆண்டு திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து கீர்த்தனா, அபிநயா அப்படின்னு 2 குழந்தைகள் இருக்காங்க. ராக்கின்னு ஒரு பையனும் இருக்கான். நல்லா போயிட்டு இருந்தது, சந்தோஷமாக இருந்தாங்க. திடீர்னு இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 2001ஆம் ஆண்டு பிரிஞ்சிட்டாங்க. ramarajan nalini, அதாவது 80களில் ரஜினி கமல்னு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்தாலும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஈக்குவலாக வளர்ந்து வந்த ஒரு நடிகர் வந்து ramarajan. அதாவது மோகனுக்கு அப்புறம் ஒரு வெள்ளி விழா நாயகனாக வளர்ந்து நின்றவர் ramarajan. இவங்களும் நளினியும், நளினி அவங்களுக்கு முன்னாடியே நடிச்சிட்டு வந்திருந்தாங்க ராமராஜனுக்கு முன்னாடியே. ரெண்டு பேரும் காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. அதாவது ramarajan வந்து ராமநாராயண்ட்ட அசிஸ்டண்ட் டைரக்டராக இருக்கும்போதே நளினி கூட பழக்கம். அந்த பழக்கத்தில் இது காதல் பண்ணி வந்தாங்க. அவங்களுக்கு 1987ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுக்கு அருண், அருணா அப்படிங்கிற ரெட்டை குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயும் நல்லா போயிட்டு இருந்த காதல் வந்து திடீர்னு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டாங்க. 2000 ஆண்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. இதுபோல் நட்சத்திர திருமணங்கள் விவாகரத்தில் முடிகிறது வந்து எல்லா திரையுலகில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. இனிமேலும் இது போல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திரையுலகில் இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் வந்து, அதாவது இப்போ சந்தோஷமாக இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் வேண்டிக்கிறாங்க. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.